ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கெடா விருந்தில் சமைச்ச ஆட்டுக்கறி வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 10 கிலோ அளவுக்கு கறி வெட்டி கொடுத்துட்டாங்க. இது என்ன பண்ணாங்கன்னா அப்படியே வாட்டர் ஆட் பண்ணிட்டாங்க. தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், கறிவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு 5-6 பச்சை மிளகா போட்டாங்க. இதில் கறி மொளோடி ஆட் பண்ணிட்டாங்க. கறி மசால் தூள் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 2 பேக்கெட் 50 கிராமுக்கு ஆட் பண்ணிட்டாங்க. காரத்துக்காக மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டாங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் தான் அவர் அடுப்பையே பற்ற வச்சார். இது நல்லா ஒரு அரை வேக்காடு கறி வெந்ததுக்கப்புறம் குழம்புக்காக மசாலா அரைச்சி வச்சுருக்காங்க. அதையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கிட்டாங்க. பாருங்கள், இப்போ கறி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. இப்போ கறி ஒரு அரை இது வெந்ததும் நம்ம கறிக்கு குழம்புக்கு அரைச்சி வச்சுருந்தா மொளோடி ஆட் பண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கறியும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ குழம்பு மட்டும் தனியாக எடுத்துகிட்டு கறி வறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் பட்டை, கிராம்பு, சோம்பு அதெல்லாம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் கறிவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டாங்க. பெரிய வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டாங்க. இது கூடவே பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகாக்கு மேலே ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டாங்க. தக்காளி ஒரு 5-6 தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாங்க. தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்காச்சு. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததும் இது கூட குடல் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருந்தாங்க. அது கறியிலேயே போட்டு வேக வைக்கல, ஏன்னா இது சீக்கிரம் வெந்துருங்கிறனால குடல் மட்டும் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சு இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறாங்க. குடல் ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறாங்க. கறி மசாலா ஆட் பண்ணிக்கிறாங்க. கறி வணக்கிறதுக்காக மட்டன் மசாலா கொஞ்சமும் கறி மசாலா கொஞ்சமும் ஆட் பண்ணிக்கிறாங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி இதை நல்லா ஆயிலேயே வதக்கி எடுத்துக்கிறாங்க அந்த மசாலாவை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கறி நல்லா கிரேவியாட்டம் வர்றதுக்காக அதில் குழம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறாங்க. நம்ம குழம்புக்காக தனியாக வறுத்து எடுத்து வச்சுருந்தோங்களா, அந்த குழம்பு ஆட் பண்ணி நல்லா கொதித்து வந்ததும் இந்த வேக வச்சுருந்தா மட்டனை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அவ்வளோதாங்க. ஃபைனலாக கொத்தமல்லி தலையை தூவி எடுத்துட்றாங்க. இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் ஃபைனலாக ஆட் பண்ணுறாங்க. நம்மளோட mutton வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.